திருச்சியில் நடைபெற்ற பன்னாட்டு சிலம்பாட்ட போட்டியில் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, துபாய் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். 175 பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் முதல் 2 இடங்களை பிடித்தவர்கள் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளிநாட்டில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்கும் தகுதியினை பெற்றனர். அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாண ஆளுநர் மைக்கேல் லுஜன் கிரிஷம் தனது கணவருடன் மாமல்லபுரம் வருகை தந்து கடற்கரை கோவில், 5 ரதம், நந்தி சிலைகள், படகுத்துறை, அகழி உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். அவருக்கு சுற்றுலாத்துறை சார்பில் ஜானகிராமன் என்ற வழிகாட்டி மாமல்லபுரத்தின் வரலாற்றை விளக்கி கூறினார். மதுரையில் வருகிற 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள மாமதுரை விழாவிற்கான பாடலை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாரம்பரியம், கலை, வணிகம், சமூகம் சார்ந்த 20 நிகழ்வுகள் விழாவில் நடைபெற இருப்பதாக கூறினார். கொடைக்கானலில் நடைபெற்ற 140ஆம் ஆண்டு நாய்கள் கண்காட்சியில் German shepherd, Doberman, husky, bulldog, Chippiparai, Rajapalayam உள்ளிட்ட உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த 48 வகையான 446 நாய்கள் பங்கேற்றன. அலங்காரம், உரிமையாளருக்கு கீழ்ப்படிதல் உள்ளிட்டவற்றில் சிறந்து விளங்கிய நாய்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. ராஜஸ்தான் மாநிலத்தில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் என்ற அமைப்பு சார்பில் கோவையில் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத் திறனாளிகளுக்கு மருத்துவ குழுவினரின் உதவியுடன் செயற்கை மூட்டுக்கள் பொருத்தப்பட்டு நடப்பதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டது.
நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர் ராஜஸ்தான்ல வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேம்ப்பு கோயம்புத்தூரில் நம்ம தமிழ்நாடுல போட்டிருக்காங்க. எல்லா பேஷண்ட்டுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள செங்குத்து தொடர்வண்டி தூக்குப்பாலத்தில் இருப்பு பாதை அமைக்கும் பணி நிறைவடைந்ததை அடுத்து தொடர்வண்டி எந்திரத்தை இயக்கி சோதனை நடத்தப்பட்டது. வெற்றிகரமாக சோதனை முடிந்த நிலையில் நாளை சரக்கு தொடர்வண்டியை புதிய பாம்பன் பாலம் முழுவதும் இயக்கி ஆய்வு நடத்த இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த தன்னார்வ அமைப்பினர் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோருக்கு உதவும் விதமாக பொதுமக்கள் மற்றும் கடைவீதிகளில் அரிசி, காய்கறிகள், மளிகைப் பொருட்கள், போர்வை, காலணிகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை சேகரித்து சரக்குந்து மூலம் வயநாட்டிற்கு எடுத்துச் சென்றனர்.
தென்காசி மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட ஜான் பாண்டியன் திறந்த ஊர்தியில் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது பாமக மாவட்ட செயலாளர்கள் சீதாராமன், இசக்கிமுத்து, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் கெய்சர், நகர செயலாளர் சங்கர் நாராயணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள தொப்பம்பட்டியில் ஆடிப்பெருக்கையொட்டி நடைபெற்ற மாட்டுச் சந்தைக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட மாடுகள் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டிருந்தன. சுமார் 6 கோடி ரூபாய்க்கு விற்பனை நடைபெற்றது.